ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேர்ல்டு கப் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து விறுவிறுப்பாக ஆரம்பிக்க போகுது. ஏன்னா வந்து Super 8 போட்டிகள்லாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பிரிவில் வந்து இந்தியா, ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. இப்போ இந்த வேர்ல்டு கப்பில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண டீம்னு பார்க்குறப்ப ஆப்கானிஸ்தான் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பெருசாக எதிர்பார்த்து ரொம்ப சொதப்பலான டீம் அப்படின்னு பார்க்குறப்ப நியூசிலாந்து வந்து காலி, அவங்க வந்து சூப்பர் 8க்கு வந்து வரல. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாகிஸ்தானும் வந்து காலியாக இருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் வந்து லீக் சுற்றோட போட்டி வந்து நமக்கு வந்து முடிஞ்சு போச்சு. சூப்பர் 8லையும் இந்தியா பாகிஸ்தான் மோதுற மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட் அமைஞ்சிருக்கும். பட் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா வெளில வந்து போயிட்டாங்க. அந்த வகையில் இந்த Super 8 போட்டிகள்லாம் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்பாக இந்திய வீரர்கள் வந்து பயிற்சி ஆட்டத்தில் வந்து வார்ம் அப் கேமில் வந்து ஆடி இருக்காங்க. அதில் ஆஸ்திரேலிய அணியை வந்து எதிர்கொண்டு இருக்காங்க. பொதுவாகவே உலகக்கோப்பை அந்த மாதிரி தொடர் அப்படின்னாலே ஆஸ்திரேலியா வந்து செம மாஸ் வந்து காட்டுவாங்க. அவங்க வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாகவும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பிளேயர்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் இந்த சீசனில் வந்து செம்மையாக அவர் வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த வார்ம் அப் கேமில் வந்து T20ல நமக்கு எதிராக வந்து செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. நான் நல்லா ஆடுறதுக்கு முக்கியமான காரணமே IPL வர சொல்லியிருக்காரு. ஸோ அதில் கற்றுக்கிட்ட வித்தையை நமக்கு எதிராகவே திருப்பி அவர் அதிரடியாக வந்து சதம் அடித்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணி 20 ஓவர் முடிவில் 212 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. 200க்கு மேலே வந்து போயிருச்சு ரன் அப்படின்னாலே வந்து சேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் அப்படி இருந்தாலுமே கூட நம்ம பிளேயர்ஸும் வந்து விட்டு கொடுக்கல. ஆரம்பத்தில் களமிறங்கின rohit sharma வந்து அதிரடியாக ஆடி அரை சதம் வந்து அடித்து அவர் வந்து அவுட் ஆயிருப்பார். virat kohli, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட் இவங்கெல்லாம் வந்து ஒரு சைடு வந்து சொதப்பினாலுமே கூட சிவம் தூபே பார்த்தீங்கன்னா அவருடைய அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. தூபேயை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த வேர்ல்டு கப் தொடரில் அவர் வந்து பெருசாக வந்து ஃபார்மில் வந்து இல்லை. பட் இருந்தாலும் இந்த வார்ம் அப் கேமில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சதத்தை வந்து நெருங்கிட்டார். ஒரு புறம் வந்து ஸ்டாயினிஸ் வந்து நமக்கு எதிராக சதம் அடிச்சார். இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக வந்து சதம் அடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தூபேக்கு வந்து கிடைச்சிது. பட் ஆனால் அவரால் வந்து அதை வந்து சதமாக கன்வெர்ட் பண்ண முடியல. 95 ரன்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா தூபே வந்து அடிச்சிருப்பாரு. கடைசி வரைக்கும் வந்து not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பாரு. அதே மாதிரி மேட்ச் வந்து நல்லபடியாக வந்து ஃபினிஷ் பண்ணி வந்து கொடுத்துருப்பாரு. கடைசி வந்து ஒரு 3 ஓவரில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஜெயிப்பதற்கு 47 ரன்கள் வந்து தேவைப்பட்டிருக்கும். ஆனால் அதிரடியாக ஆன டூபே கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி 2 பந்தில் வந்து ஒரு ரன் அடித்தா வெற்றி அப்படிங்கிற மாதிரி வந்து மேட்சை வந்து மாற்றிருப்பாரு. ஸோ இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாம போட்டியில் வந்து செம்ம மாசம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. பலம் வாய்ந்த ஆஸ்திரேலிய அணியவே வந்து இந்தியா வந்து தோற்கடிச்சிருக்காங்க வாம போட்டியில். அப்படிங்கிறதுனால நம்ம பிளேயர்ஸுக்கு வந்து கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாகும். ஸோ ஒரு ஒரு முறையும் நம்ம வந்து ஆஸ்திரேலியா கிட்ட தான் தோத்துக்கிட்டே இருப்போம் ஃபைனலில். பட் இப்போ இந்த T20 world கப்பில் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து தக்க ஒரு பதிலடியை வந்து இந்தியா கொடுத்து கப்பை வந்து வாங்குவாங்க அப்படின்னு ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.